இந்த டேய் படுக்க இடம் இல்லையா?
கையை பிடிச்சி கையை மேலே கொடு செல்வா, தூக்கி என்கிட்ட.
தூக்குறியா?
தூக்கு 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 தூக்குப்பா.
வெளிச்சம் பார்க்கலாமா? ஜூம் பண்ணுங்க.
ஜூ
நல்லா உள்ள கொண்டு போகணும். போதும் போதும், தெரியுது.
இப்போ ஏறி போ, தூக்கு தூக்குப்பா. எழுப்புப்பா.
இந்த டேய் படுக்க இடம் இல்லையா?
கையை பிடிச்சா தூக்கிடலாம் சார்.
இருப்பா.
நீ கையை வாங்க.
போ போது போதும் இருக்கான்.
கையை மேலே கொடு செல்வா, தூக்கி என்கிட்ட. வேணாம் வேணாம், கையை
கை கயிறு வேணாம், கயிறு வேணாம்.
அந்த கை அந்த கை அந்த கை அந்த கை
மட்டும் வாங்குங்க. நீ எந்திரிச்சு இங்கிட்டு வந்துருங்க.
இரு வெயிட் பண்ணு. நீ அந்த கை பிடி, நீ அந்த கை பிடி. தலைவா தூக்குறியா?
தூக்கு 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 தூக்குப்பா.
ஆட்டோ டிரைவராடா? தலை தலை அடிபட்டு சார். தண்ணி இருந்தா வாங்குங்க சார், கொஞ்சம் மேல ஊத்து.
ஏய் நூற்றி எடுக்கிட்டு போ.
பாக்கியராஜ் வயசு என்னப்பா?
சரி த ஊற்று ஊற்று ஊற்று.
தண்ணி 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 இருக்கா? வேணாம் வேணாம் சார், குடிக்க கூடாது, மாசு வேண்டாம் வேணாம். இருப்பா இருப்பா கொஞ்சம் இருப்பா. குடம் தண்ணி வாங்க.
ஏய், ரத்தம் வந்துருக்கு, அடி விடலையா?
ஊத்து ஊத்து.
ஹலோ சார், இந்த இடம் போனது
தண்ணி வாங்குங்க சார், ஒரு குடம் தண்ணி வாங்க.
பைப் போடல, தண்ணி எடுத்து உள்ள விழுந்துட்டாப்புல. அவங்க அந்த பைப் தூக்கிட்டாங்க, வெளியே தூக்கிட்டாங்க.
மண்டை வலிக்கலையா?
தண்ணி ஒரு குடம் இருந்தா
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் விட்டேன்னா அவங்க சிகிச்சை பார்ப்பாங்க.
இந்த காலில்.
இதை வச்சிரு.